விரசமான ஒரு விஷயத்தை விரசமே இல்லாம ஒரு படம் எடுக்கணும்னு நான் உள்ள பார்த்தேன். லேடிஸ்லாம் கூட சிரிச்சுட்டாங்க. ஃபேமிலியோட போகலாம் நீங்க சொல்றப்ப நாங்க நம்புவோம். பார்த்த பிறகு உண்மையா நம்புவோம். எப்படி எடுக்கணும்னு தோணும்.
ரொம்ப நன்றி அண்ணா, நீங்க சொன்னதுதான்
அதாவது காமெடியான பார்த்தேன், காமெடியா காமெடி.
காமன் ரொம்ப அழகா சொல்றீங்க. எனக்கு நீங்க பதில் சொல்லிட்டீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா அதுதான் நாங்க வந்து நீங்க ப்ரொடியூசரும் சரி, ப்ரொடியூசர் என்கிட்ட சொன்னது அப்படிதான், இந்த இடத்துலயுமே நம்ம மக்கள் முகம் சுளிக்க கூடாது அப்படின்னு அவரு. நாங்களும் அதுதான் ரொம்ப ஒர்க் பண்ணோம். நானும் vaibhav, எங்களோட ரைட்டர், என்னோட அசிஸ்டன்ட் டைரக்டர் டீம் எல்லாமே. இப்ப என்னோட அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் சார் வெங்கட் சார் இது மாதிரி போகுது அப்படின்னா இல்ல இல்ல வேணாம் அப்படின்னு. அப்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து நாங்க வந்து இந்த இடத்துலயும் யாருமே முகம் சுளிக்க கூடாது, பெண்கள் ரசிச்சு பார்க்கணும். சொன்னா நம்ம மாதிரி இப்போ ஒரு ஷோல நாங்க பார்த்துக்கோம், பெண்கள் விழுந்து விழுந்து சிரிச்சாங்க. நீங்க சொல்றது கரெக்ட், 100% கரெக்ட். அதுல நாங்க கான்சியஸா இருந்தோம், எந்த இடத்துலயும் முகம் சுளிக்க கூடாது. ஏன்னா இந்த கதையை ஒரு தின் லைன், ஒரு இடத்துக்கு கீழே போயினா ரொம்ப விரசமாகவும் பார்க்க முகம் சுளிக்கும் அருவருப்பாகவும் இருக்கும். அப்ப எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறத கரெக்டா நாங்க பிளான் பண்ணி பண்ணிருந்தோம். அது சக்சஸாக வந்தது. நான் என் மனைவியை பார்த்தேன், அதே மாதிரி vaibhav அவங்க அப்பா அம்மாவோடையும் பார்த்தாங்க, அவங்க அம்மா ரொம்ப ரசிச்சும் பார்த்தாங்க. அதுக்கு நீங்க சொன்னது கரெக்டா இருக்கும். இல்ல எந்த சென்சார்ஸும் ரொம்ப நல்லா எங்களை handle எந்த இடத்துக்கும் கஷ்டம் எதுவும் இல்ல. சில விஷயங்கள் அவர் சொன்னாங்க, நாங்க நிவர்த்தி பண்ணிட்டோம். அது உண்மையான ரீசன் தான். சில இடங்கள் அதை பிளர் பண்ண சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி சென்சார்ல எந்த ஒரு ப்ராப்ளமும் வரல. இல்ல
பெண்களை அதிகமா கல்யாணம் பண்ண ஒரு
எப்படிங்க
இல்ல, அஞ்சாறு கல்யாணம் பண்ணிட்டாலே உண்மையா இருக்கும்.
அது உண்மை இல்லை. அதுதான் இது. அதாவது அந்த
இல்ல, பெண்கள் வந்து பாக்குறாங்க.
ஆக்சுவலா அது ஒரு தப்பான விஷயம் தான். அதான் பாருங்க, நாங்க எப்பயுமே பாருங்க பசங்களை தான் சந்தேகப்படுவோம், இப்படி சில பேர் இருக்காங்கிறது தான். இப்ப அதுவுமே அந்த ரெண்டு மனைவி வைக்கிறதெல்லாம் ஒரு கெத்தோ அது ஒரு நல்ல விஷயமும் இல்லை. அதுதான் உண்மையே. அதைத்தான் அந்த படமே அந்த ஆண் குறி அதை வந்து ஒரு சிம்பாலிக்கா நாங்க இது பண்றதுதான் கதையே. ஒரு அதான் சொல்றேன் எப்பயுமே நாங்க சொல்லுவோம் ஒரு ஒரு ஆண் குறி அது பேல சிம்பிள்னு சொல்லுவாங்க. நேரம் பெரிய பெரிய நாடுகள் எல்லாம் கவர்லாம் கட்டி வச்சிருப்பாங்க, நான் ஒரு பெரிய இதுன்னு காட்டுறது அதெல்லாம் எதுவுமே இல்லைங்கிறது தான் இதோட படத்தோட கரு. உண்மையிலே இது ஒரு feminism பத்தி பேச வேண்டிய படம் தான் இது.